வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 62 அசுரகாண்டம் 7 மாயை நீங்கு படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. வெற்றி முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியா சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மாயை நீங்கு படலம். ஏகிய காலையில் இணையில் மாயவள் மோகமொடு அயலுற முனியை நோக்கியே போகுவன் யான் இனி புதல்வர் பேணுவான் நீ கவலேல் என நிறுவிப் போயினாள். போதலும் முனிவரன் புந்தி உள்ளுறும் ஆதரவுந்திடவள் பின்னேகியே ஏதில நாமெனைய விட்டேகுதல் நீதியதாகுமோ உரைத்தீ நீ என்றான். ஆயிழை புகழ்வாள் அழுங்கல் மாதவ சேயினர் பொருட்டு உனைச் சேர்ந்தது அன்றி ஈண்டு ஏயது நின் இருக்க அன்றி யான் மாயவள் அறிக என மறைந்து போயினாள். அருயினள் சேரலும் அற்புதவன் வருபொருள் யாவையும் மறைந்து போயின. வெறுவரு முறை புரிவேந்தை பகல் திருவொடு பெயர்வதோர் செல்வம் போலவே. மாணலன் எய்திய மாயை தங்குரு காணலனாகிய கமலத்தோன் மகன் பூணலன் தெளிவிப்பொருள் ஏங்கியே ஆணலன் அழிவுற அழுங்கி மாழ்குவான். வாவியும் தடங்களும் வரையும் ஏனவும் தேவரும் காமுறச் செறிந்த அற்புதம் யாவையும் காண்கிலான் இறங்கி நின்றனன் ஆவியில் குரம்பையன் ஆகும் என்னவே. மைந்தனது ஒரு துயர் மலரின் மேவிய தந்தை தன் உணர்வினால் தகவின் நாடியே அந்தர நெறியில் வந்து அவன் மேபலும் எதை வந்தனன் கொல் என்று எழுந்து தாழவே. ஆசிகள் செய்து நின் அரியனோடு ஒரு ஆசிபமில் கழறு என்றலும் பேசினன் நிகழ்ந்தன பிரமன் கேட்டுளம் கூசினன் அவன் மனம் கொள்ளத் தேற்றுவான். வேதமும் கலைகளும் உணர்ந்து மேலாம் மூறு அறிவு எய்திய முனிவனி ஒரு மாது தன் போட்டினால் மயல் எய்தியே பேதுருகிற்றியோ பேதை மாந்தர் போல்.
கண்டது ஓர் நரவமே காமமே என என்ற தீப்பொருள் இருமைத்து என்பரால் உண்டு உழி அழிக்கும் ஒன்று உணர்வை உள்ளம் மேல் கொண்டு உழி உயிரையும் கொல்லும் ஒன்று அரோ. உள்ளினும் சுட்டிடும் கேள்வியில் கொள்ளினும் சுட்டிடும் குறுகி மற்று அதை தள்ளினும் சுட்டிடும் தன்னை எய்தினால் கள்ளின் கொடியது காமத்தீயதே. ஈட்டு ஒரு பிறவியும் வினைகள் யாவையும் காட்டியது இணையது ஓர் காமமாதலின் பாட்டமில் புந்தியான் மற்ற அன்னோ இணை வீட்டினர் அல்லரோ வீடு சேர்ந்துள்ளார். நெஞ்சினும் நினைப்பரோ நினைந்து உளாத்தமை எஞ்சிய துயரிடை ஈண்டை உய்த்து மேல் பிஞ்சிய பவக்கடல் வீழ்த்தும் ஆதலால் நஞ்சினும் தீயது நலம் இல் காமே. ஆதலில் காமம் உற்று அழுங்கல் நீ புனர் மாதரும் வஞ்சக மாயையாகும் தீது இவன் இழைத்தனை தீரத் தொன்மை போல் நீ தவம் புரிக என நிறுவேகினான். ஆரகல் நான் முகன் வாய்மை தேர்தலும் தேனன் மையல் நோய் தீர்வு காசிபன் ஏறு அமர்ந்த உளை இதயத்து உன்னியே வீறு ஓடு நோற்றனன் வினையின் நீங்குவான். ஆண்டு அவன் அகன்றிடும் அணங்கு தன் சிறார் மூன்றிடு தீமகம் எலும் எல்லையில் வேண்டியது உதவான் விமலன் போரியே பூண்டனள் பெரும் தவம் ஏவலால். காசிபன் மாயையை கலந்த வண்ணமும் ஆசுரும் அவுணர்கள் வந்த வண்ணமும் பேசினும் அங்கு அவர் பெற்ற பேற்றினை ஈசனது அருளினால் இனி அம்புவான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.